ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சி வரக்கூடிய 1/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மேசராசியிலேருந்து பயிற்சியாகி ரிஷப ராசிக்கு போகிறாரு. மதியம் 1 மணி அளவுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது துலா ராசி அப்படின்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு 7ஆம் பாவகத்தில் மேசராசியிலேருந்து உங்களோட ராசியை பார்வை செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் 8ஆம் பாவகத்துக்கு போகிறார். 8ஆம் பாவகம் அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மறைவிடம் அப்படிங்கிறது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா பணம் கொடுத்தா அது போய் லாக்க விடும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று. வண்டி விற்கணும், வீடு விற்கணும், இல்லை வீடு விற்றா பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு மூலியமாக பணம் வரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டைம் இந்த டைம். ஆனால் இந்த பணம் போய் லாக்காக வரக்கூடிய இடம் இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் லாக்கில் இருக்கக்கூடிய ஒரு இடம். சரி, வேறு எந்த நன்மையுமே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்குது. என்ன விதமான நன்மைகள் அப்படின்னா, உங்களோட ராசிக்கு 12ஆம் பாவகத்தை குரு பார்க்குறாரு. இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. 12ஆம் பாவம்னா விரயஸ்தானம் தானே. அப்போ அதை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? சுப விரயம் ஏற்படும், நன்மைகள் நடக்கும், செலவு செய்யக்கூடிய காசுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பயணங்களை மேற்கொள்ளுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக குரு பார்க்குறாரு. மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பேச்சில் உயர்வு தெரியும், குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். அற்புதமான ஒரு பார்வை. 7ஆம் பார்வைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா குருவோட 7ஆம் பார்வைக்கு மிக அதீத சக்திகள் உண்டு. அதன் மூலம் உங்களோட 2ஆம் பாவகம் வலுவடையுது. அப்போ பொருளாதார மேன்மையை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பகவான் கொடுப்பார். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியையும் நன்மையும் தருவார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, இந்த குரு பார்வை 9ஆம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு விழுது. இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம், படிப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் அடையும். தாயாரோட உடல்நிலை மேன்மை அடையும். வண்டி, வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் அடையும். பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, சித்திரை மாதம், அதாவது புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், மார்கழியில் தை மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா சூரியன் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட கன்னிராசிலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ இருப்பாங்க. இந்த மாதத்தில் பிறந்திருந்த துலாம் ராசியில் பிறந்து இந்த மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா மூத்த சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், தந்தையாரால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு மறைவிடத்துக்கு போகிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். மற்றபடி குரு பார்க்கக்கூடிய 2, 12 மற்றும் 4ஆம் பாவத்தினால பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் 8ஆம் பாவத்துக்கு குரு போகிறது வந்து உங்களோட தனவரவை தடை பண்ணும், அதனால் சிரமங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு ஒரு கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். மற்றபடி மற்ற சுப நிகழ்வுகள் குடும்பத்தையும் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நன்மை நடக்கும். பயணங்கள் மூலயமா நன்மைகள் நடக்கும். செய்யக்கூடிய செலவுகள் சுப விரயங்களாக இருக்கும். 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட உயர்வுகள் ஏற்படும். இதெல்லாம் குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இந்த குரு பெயர்ச்சி அஷ்டமஸ்தானத்துக்கு போகும்போது ஒரு சில தீமைகளையும் பல நன்மைகளையும் பார்வையினால் தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.